முன்னணி வார பத்திரிகை ஒன்றிற்கு பேட்டி அளித்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் சமூக நீதி பேரவையுடைய மாநில தலைவருமான வழக்கறிஞர் பாலு அவர்கள் திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு போயிருக்கு. சமூக நீதி பிரச்சனையில் திமுகவிற்கு கொஞ்சமும் அக்கறை கிடையாது. தமிழினத்தின் மூத்த இனமான பெரும்பான்மை இனமான வன்னிய சமுதாயத்திற்கான நியாயமான இடஒதுக்கீட்டை வழங்குவதில் திமுக பாராமுகமாக இருக்கு. அத்தனை அதிகாரமும் இருந்தபோதும் திமுக கொடுக்கறதுக்கு மனமில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் வன்னிய மக்களை ஏமாளிகள் என்று மு க ஸ்டாலின் நினைத்துவிட வேண்டாம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளார வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்காமல் சட்டமன்ற தேர்தலை மக்களை அணுகிவிடலாம் என்று ஒருபோதும் கனவில் கூட காணாதீர்கள். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை சாத்தியப்படுத்தாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரே ஒரு திமுகவினர்கள் கூட கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டிக்கிட்டு வன்னியர்களுடைய பகுதிகளில் ஓட்டு கேட்டு வர முடியாது என்று கடுமையாக எச்சரித்திருந்தார் வழக்கறிஞர் பாலு அவர்கள். இது ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாகவே பார்க்க முடிந்திருந்தது. இந்த சூழ்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என்று, அதாவது ஆளுங்கட்சியில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என்று சிவசங்கரனோடு போட்டி போட்டு கொண்டிருக்கக்கூடிய காசோகா கண்ணன் திமுகவினுடைய வன்னிய விரோத போக்கிற்காக ஒருபோதும் வாய் திறக்காத ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் வன்னியர் இடஒதுக்கீடை பற்றி சட்டமன்றத்தில் கேள்வி கேட்காமல் திமுக செய்கின்ற அத்தனை துரோகத்தையும் பதவி சுகத்திற்காக பொறுத்து கொண்டு வன்னியர்களை பழிவாங்கிய திமுக சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் தானும் சிவசங்கரனை போன்று திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு பாமகவை விமர்சிப்பதாக நினைத்து கொண்டு வன்னிய சமுதாயத்திற்கு எதிராக வன்மத்தை கக்கியிருக்கிறார் காசோகா கண்ணன். வழக்கறிஞர் பாலு அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்காத, அதாவது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு தான், பாமக வன்னியர்களுக்கு என்று அவருக்கு இருக்கல, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்காத திமுகவினர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களை சந்திக்க முடியாது என்று சொன்னதற்கு இவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்திருக்கிறது. காசோகா கண்ணன், நாங்கள்லாம் மூன்று தலைமுறையாக திமுகவினர் தான், நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம், நீங்கள் ரெடியா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த பதிவை முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்த அவர் கமெண்ட் செக்ஷனில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் செய்து வைத்திருக்கிறார் காசோகா கண்ணன். காசோகா கண்ணன் அவர்களுக்கு நிச்சயமாக நினைவு இருந்திருக்கும், மூன்று தலைமுறையாக திமுகவில் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காசோகா கண்ணனுக்கு நிச்சயமாக இந்த விஷயத்தை அவர் பெற்றோராக கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள். சாலை மறியல் போராட்டத்தின் போது திமுகவினுடைய ஒட்டுமொத்த வாகனத்தையும் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பிய வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர்களுடைய வரலாறு.
பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் சவால் விட்டு இதுவரை வென்றவர்கள் எவரும் கிடையாது. ஆனால் தானும் வன்னியர் என்று சொல்லிக்கொண்டு சட்டமன்ற உறுப்பினராக பதவி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காசோக்கா கண்ணன் போன்ற சமூக விரோதிகள், கங்காணிகள் தான் வன்னியர் இடஒதுக்கீட்டை கெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு அவருடைய பதிவே வெளிப்படையாக அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருக்கின்றது.